தலைநிமிரும் தருமபுரி அகவை அறுபது வைர விழா தருமபுரி மாவட்டத்தினுடைய அறுபதாவது ஆண்டு விழா இன்னைக்கு, அதாவது அக்டோபர் ரெண்டு. அது தருமபுரி மாவட்டம் பிரிந்தது சேலத்துல இருந்து. தருமபுரி பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? கண்டிப்பா தெரியணும் தானே? தகடூர் அப்படின்னு நமக்கு தெரியும். சங்க காலத்துல இருந்து தருமபுரி தகடூர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தகடூர் அப்படின்னா, தகடு அப்படின்னா இரும்பு இந்த பகுதியில அதிகமா கிடைக்கிறதுனால தகடூர் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தனக்கு கிடைச்ச நெல்லிக்கனிய ஔவையாருக்கு கொடுத்தாரு அப்படின்னு நினைக்க கூடாது இல்லையா? தமிழ் வாழணும், தான் வாழணும்னாலும் பரவாயில்ல, தமிழ் வாழணும் அப்படின்றதுக்காக தமிழுக்காக கொடுக்கப்பட்ட நெல்லிக்கனி தான் ஔவையாருக்கு அதிகமான கொடுத்தது. நம்ம தருமபுரி மாவட்டத்தை பல்லவர்கள், அடுத்தது சோழர்கள், கடைசியா நாயக்கர்கள், விஜயநகர பேரரசு, அதுக்கப்புறம் ஹைதர் அலி, அவருடைய மகன் திப்பு சுல்தான். நான்காம் மைசூர் போர்ல திப்பு சுல்தான் இறந்துடுறாரு. இந்த பகுதி ஆங்கிலேயருக்கு போகுது. பாராமஹால் அப்படின்னு சொல்லி பேரு. தருமபுரி சேலம் பகுதி வந்து பாராமஹால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பகுதி ஆங்கிலேயர் ஆட்சிகளுக்கு கீழே வருது. அப்போ அந்த திப்பு சுல்தான் கூட நடந்த போர்ல ஆங்கிலேயர் ஆட்சியில போர் புரிந்த சர் தாமஸ் மன்ரோ அவரும் அலெக்சாண்டர் ரீட் அவரும் பங்கு பெற்று வெற்றிக்கு உதவினாங்க. அதனால இந்த பகுதி, அதாவது பாராமஹால் பகுதி, இந்தியாவிலேயே பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் உருவாக்கப்பட்ட முதல் மாவட்டம் சேலம் மாவட்டம். அது உருவான பின்னாடி சேலம் மாவட்டத்துக்கு அலெக்சாண்டர் ரீட் அவர் வந்து மாவட்ட ஆட்சியரா வராரு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அது வருஷம். நம்ம தருமபுரி பகுதிக்கு பாத்தீங்கன்னா சர் தாமஸ் மன்ரோ அவரை வந்து நிர்வாக அலுவலரா போடுறாங்க. இந்த இடத்துலதான் நம்ம தருமபுரி பகுதியில தான் முதல் முறையா ரயத்துவாரி சிஸ்டத்தை, அதாவது விவசாயிகள் நேரடியா அவங்களுடைய வரியை செலுத்தலாம் அப்படின்றதுக்காக ரயத்துவாரி சிஸ்டத்தை அவரு அறிமுகப்படுத்துறாரு சர் தாமஸ் மன்ரோ. அவருடைய பேரை சொல்லக்கூடிய வகையில இன்னைக்கும் தூண் இருக்கு. தருமபுரி மாவட்டம் நம்ம ஔவையார் பள்ளிக்கு எதிரில் வேல் பால்டி போகிட்ட அவர் பேர் பொறிக்கப்பட்ட தூண் இருக்குது. அதுக்கு எதிரிலேயே அப்படியே ஔவையார் ஸ்கூலுக்கு எதிரிலேயே அவரு சர் தாமஸ் மன்ரோ அந்த குளத்தை தூர்வாரி அங்க ஒரு குளம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய பூந்தோட்டத்துக்குலாம் அந்த குளத்துல இருந்து தான் அவரு தண்ணி பாய்ச்சிருக்கிறாரு. அது எல்லாமே அந்த கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்குது. போனீங்கன்னா யார் வேணா பார்க்கலாம். ஔவையார் ஸ்கூலுக்கு எதிரில் இருக்கிற வேல் பால்டி போகிட்ட இருக்குது அந்த கல் தூணு. அதுக்கு எதிரிலேயே குளமும் இருக்குது. தருமபுரி மாவட்டம் அதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டத்துல தருமபுரி பிடிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்ச பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு பொது தேர்தல் வருது. பொது தேர்தல் வரும்போது தருமபுரி மாவட்டம் தனியா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் வந்து அதை திறந்து வச்சாரு. தருமபுரி மாவட்டத்தினுடைய முக்கிய சுற்றுலா தலங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இந்தியாவினுடைய நயாகரா ஒகேனக்கல். ஒகேனக்கல்ல போயிட்டு நம்ம பரிசல்ல போறது, எண்ணெய் குளியல், அந்த நீர்வீழ்ச்சியில குளிக்கிறது, தொங்கு பாலத்தை பாக்குறது, எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அனுபவம். பெரும்பாலும் எல்லாரும் போயிருப்போம் நம்ம. அதை விட்டோம் அப்படின்னா தீர்த்தமலை. தீர்த்தமலை உனக்கு தெரியும், வற்றாத அந்த கோடை காலத்திலையும் கோடை காலத்திலையும் தண்ணி எப்படி வற்றாம இருக்குது அப்படின்றது இன்னைக்கும் ஒரு ஆச்சரியம் தான். ராமர் தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நான் முன்னே சொன்ன மாதிரி இரும்பு அதிகமாக கிடைக்கிறதுனால, அந்த தீர்த்தமலையில இரும்பு கிடைக்கிறதுனால இரும்புல பட்டு அதுல அந்த தண்ணி ஓடி வர்றதுனால அந்த தண்ணி குளிச்சா நோய் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோட்டை காமாட்சி அம்மன் கோயில் நமக்கு தெரியும், மதுரை மீனாட்சின்னு சொல்லுவோம், காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி. அதே மாதிரி கோட்டை காமாட்சி பாத்தீங்கன்னா தாயினுடைய பெருமையை உணர்ந்து கோயிலை சுத்தி வர்றதா இருந்தா கூட பெரும்பாலும் மூலவர் மட்டும் தான் சுத்தி வருவாங்க. ஆனா இந்த கோயில்ல மட்டும்தான் அம்மனையும் சேர்த்து சுத்தி வருவாங்க. அந்த அளவுக்கு பெருமை போட்டது. அந்த கோயில்ல ஒரு அதிசயம் இருக்குது, தொங்கும் தூண் மேல இருந்து கீழே தொங்குது, தூண் தொங்குது. அடியில நம்ம துணி விட்டு பேப்பர் விட்டு பார்க்கலாம். அதியமான் கோட்டை, அதியமான் கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோட்டை இருக்குதான்னா களிமண்ணால் செய்யப்பட்ட சுற்றிலும் ஏரி சூழ்ந்த இயற்கை சூழ்ந்த ஒரு கோட்டை இருந்திருக்குது. இப்ப இல்ல, பேர்ல மட்டும்தான் அதியமான் கோட்டை இருக்குது. அந்த இடத்துல அதியமான் கோட்டம் கட்டியிருக்காங்க. பல போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இப்ப அந்த இடம் தான் புகலிடமா இருக்குது. அங்க போனீங்கன்னா நிறைய பேர் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதியமான் கோட்டையில சென்றாய் பெருமாள் கோயில் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சென்றாய் பெருமாள் கோயில் இருக்குது அதியமான் கோட்டையில. பழைய காலத்து கோயில், மத்திய அரசினுடைய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில் அது. அங்கதான் கிருஷ்ணதேவராயருக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்க கல்வெட்டுல அது எல்லாமே எழுதி வச்சிருக்காங்க. போனா யார் வேணா பார்க்கலாம். நம்ம தஞ்சை பெரிய கோயில் எப்படி நம்ம அதிசயமா பாக்குறோமோ அதே மாதிரி ஒரு அதிசயமா அவ்வளவு அருமையா இருக்குது அந்த கோயில். நீங்க போய் பார்க்கலாம். சென்றாய் பெருமாள் கோயில் அதியமான் கோட்டை மேல்நிலை பள்ளிக்கு எதிரிலேயே இருக்குது. உள்ள நீங்க போனீங்கன்னாவே அங்க இருக்குது. ஏழைகளின் ஊட்டி நமக்கு தெரியும், ஏற்காடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏழைகளின் குட்டி ஊட்டி வத்தல்மலை இதே மாதிரி இருக்கும். கோடை காலத்துல போனீங்கனாலையும் அந்த இடத்துக்கும் போய் பார்க்க வேண்டிய ஒரு சுற்றுலா தலம் தான். தென்கரை கோட்டையில இருக்கக்கூடிய கல்யாணராமர் கோயில், பழைய காலத்து கோயில், சிற்பங்களுக்கு பெயர் போன கோயில், அந்த இடமும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சிவா அவர்களுடைய நினைவு இடம் இருக்குது. அந்த இடமும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். திருவிழா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம ஆடி பதினெட்டுக்கு கோலாகலமா காவேரி ஒகேனக்கல்ல கொண்டாடுறாங்க. தீர்த்தமலை தேர் திருவிழா, பி அக்ரஹாரம் முனியப்பன் கோயில், குமாரசாமி பேட்டை தேர் திருவிழா, இதெல்லாமே திருவிழாவுக்கு பேர் போன ஊர் தான். இதெல்லாம் இன்னும் நிறைய இருக்குது. தருமபுரி நான்கு ரோடு பகுதி, இது முக்கியமான பகுதி. நம்ம போயிட்டு வர இடக்கூடிய இடம். சேலம் பெங்களூர் இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாதை, அந்த இடமும் பார்க்க வேண்டிய இடம். தருமபுரி நாலு ரோடு போகாத நிறைய பேர் இருக்கிறீங்க, அதை போய் பார்த்துட்டு வாங்க எல்லாருமே. தேசிய நெடுஞ்சாலை, ரெண்டு தேசிய நெடுஞ்சாலை செல்லக்கூடிய ஒரு மாவட்டம் நம்ம தருமபுரி மாவட்டம். இந்த பக்கம் கிருஷ்ணகிரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம் இந்த மாவட்டத்தை எல்லைகளாக கொண்டுள்ளது. கர்நாடக மாநிலத்தை எல்லையாக கொண்டு இருக்கக்கூடியது தருமபுரி மாவட்டம். இது மட்டும் இல்லாம கல்வித்துறையில தருமபுரி மாவட்டம் பல முன்னேற்றங்கள் அடைஞ்சிருக்குது. மருத்துவ கல்லூரி வந்திருக்குது, பொறியியல் கல்லூரி வந்திருக்குது, சட்ட கல்லூரி. ஒவ்வொரு தாலுகாவிலையும் பாத்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி ரெண்டு இருக்குது தருமபுரி மாவட்டத்தில். மூணு ஐடிஐ இருக்குது. ஸோ இவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி பெண் கல்வியிலையும் தருமபுரி மாவட்டம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்குது. மகளிர் சுய உதவி குழு தருமபுரி மாவட்டத்தில் முதல்ல ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு மகளிர்கள் வந்து பொருளாதாரத்துல ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னா அது மகளிர் சுய உதவி குழுவும் ஒரு காரணம். தொழில்பேட்டை, தருமபுரியில தொழில்பேட்டை சிப்காட் ஆரம்பிச்சிருக்காங்க, அதுவும் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இந்த மாதிரி பல பெருமைகள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம் தருமபுரி மாவட்டம் பத்தி. இருந்தாலும் நேரம் இருக்கு அப்படின்னு ஒண்ணு இருக்குது, நம்ம டைமுக்கு முடிச்சாகணும். நன்றி, வணக்கம்.